அடுத்து நமக்கு அறிவிக்கின்றான், மனிதர்களில் நாங்கள் அல்லாஹ்வின் மீதும் இறுதி நாளின் மீதும் நம்பிக்கை கொள்கிறோம் என்று கூறுவோரும் இருக்கின்றனர். என் உணர்வில் வழிகாட்டப்படுவதைத் தவிர இல்லை என்பதன் மீதும் நம்ம மனசில் நமக்கு அறிவிக்கப்படுது, நல்லது கெட்டது புரியுது, அந்த மனசுப்படி நம்ம வாழணும் அப்படின்னு விலங்கு இல்லாமல் வார்த்தைகளை மட்டும் கேட்டுக்கொண்டு அந்த வார்த்தைகளை அப்படியே திருப்பி ஒப்பிக்கிறது. நாங்கள் அல்லாஹ்வின் மீதும் இறுதி நாளின் மீதும் நம்பிக்கை கொள்கிறோம் என்று கூறுவோரும் இருக்கின்றனர். நமக்கு அறிவிக்கின்றான், மறைவான ஒரு செய்தியை அறிவிக்கின்றான். வழிபடக்கூடியவர்களும் வழிபாடு செய்யக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இறைவன் அறிவிக்கின்றான். என்ன செய்தி? வார்த்தையில் சொன்னதுனாலேயே நான் கடவுளை நம்புகிறேன்ப்பா, நான் நல்லதான் செய்கிறேன்ப்பா, நான் சொல்கிறதெல்லாம் உண்மைப்பா அப்படின்னு சொன்னதுனாலேயே அவர்கள் அதில் உண்மையுடன் இருக்கிறார்கள் என்பது அல்ல அப்படின்ற ஒரு செய்தியை நமக்கு அறிவிக்கிறான். அவன் நமக்கு உறுதிப்படுத்தும் வரை, அவன் நம்முடைய உள்ளத்தில் தெளிவுபடுத்தும் வரை, அவன் அறிவிக்கக்கூடிய அந்த செய்தியை நாம் ஏற்றுக்கொள்வதாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் உள்ளொன்றும் புறமொன்றும் புறம் ஒன்றும் கூறுவோர் இருக்கிறார்கள் என்பதை அறிவிக்கின்றான். நாங்கள் அல்லாஹ்வின் மீதும் இறுதி நாளின் மீதும் நம்பிக்கை கொள்கிறோம் என்று கூறுவோரும் இருக்கின்றனர். அப்படி சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், வாழக்கூடியவர்கள் அல்ல, சொல்லக்கூடியவர்கள். அவர்கள் நம்பிக்கை கொண்டோர் அல்லர் என்று இறைவன் நமக்கு இங்கே சாட்சி கூறுகின்றான். அவர்கள் நம்பிக்கை கொண்டோர் அல்ல அப்படின்னு நமக்கு அவன் சாட்சி சொல்றான். வெறுமனே வழிபாடு நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா வழிபடாமல் இதை அறிந்து கொள்ள இயலாது. வேதத்தில் நமக்கான வழிகாட்டுதல் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் யாருக்கு முத்திரையிடப்படவில்லையோ, முத்திரையிடப்பட்டவர்கள் முத்திரையிடப்படாதவர்கள்னு பிரிக்கப்பட்டா, ஏற்றுக்கொண்டதை உள்ளத்தில் அறிவிக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ளாமல் தொடர்ச்சியாக அவற்றை நிராகரிக்கக்கூடிய நிலையில் நாம் இருக்கப்படும் போது, நல்லது சொல்லும்போது நமக்கு புரியலைங்கும் போது அங்கே முத்திரையிடப்பட்டிருக்கு, அவர்களுக்கு முத்திரையிடப்பட்டிருக்கு. முத்திரையிடப்பட்டவர்களில் நாம் ஆகக்கூடாதே அப்படின்ற அந்த பயம் நமக்கு இருந்துகிட்டே இருக்கு. அப்படி சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. இறைவன் இப்பொழுது சாட்சி கூறுகின்றான், நமக்கு தெளிவுபடுத்தும் செய்கின்றான், மறைவான ஒன்றை நமக்கு தெளிவுபடுத்துகின்றான். என்ன தெளிவுபடுறான்? அவர்கள் நம்பிக்கை கொண்டோர் அல்லர். வார்த்தைகளில் கூறியதன் காரணமாகவே, நான் சொல்வதெல்லாம் உண்மை என்று கூறியதனாலேயே அவர்கள் உண்மையைத்தான் கூறுகிறார்கள் என்று நீங்கள் எண்ணி விடாதீர்கள் என்று நமக்கு இறைவன் அறிவிக்கின்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்படி நம்புறது? உங்களுக்கான அந்த காலத்தில் உங்களுடைய உணர்வு என்ன அறிவிக்கின்றது என்பதை கவனிங்கள் அர்த்தம். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழல்லையும் இறைவனுடைய அறிவிப்பு வருது. சதா நம்மோடு அவன் பேசிக்கொண்டிருக்கின்றான், நமக்கு மறைவானவற்றை அறிவித்துக் கொண்டிருக்கிறான்ங்கிற நம்ம நம்பணும். முதல்ல அவர்கள் மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வார். ஒவ்வொரு நேரத்திலையும் நமக்கு இறைவனுடைய அறிவிப்பு வந்துக்கிட்டே இருக்கு, அறிவிச்சுக்கிட்டே இருக்கா நம்முடைய மனசுல அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது. நினைவுபடுத்துகின்றான். அந்த அறிவிப்பை கவனிங்க. நேற்று அக்ரிமெண்ட் போட்டிருக்கு, எழுதி வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அதன்படி அவங்க செஞ்சிருவாங்கன்னு அர்த்தமா? இன்னைக்கு அவர்கள் மாறலாம். நேற்று அவர்கள் தவறாக இருந்தார்கள், இன்று அவர்கள் மாறலாம். ரெண்டுமே உண்டு. அதை அறிவிப்பது எது? உணர்வு. இறை உணர்வை வழிபட வேண்டும். அதன்படி நாம் வழிபாடு செய்ய வேண்டும். வாழ வேண்டும் என்பது வழிபாடு. நம்முடைய வாழ்க்கை தான் வழிபாடு. எதை வாழ்கின்றோமோ, வழிபட்டதை வாழ்கின்றோமோ, வழிபடாததை வாழ்கின்றோமோ, வழிபாடு என்பது நம்முடைய வாழ்க்கை. எதை நாம் ஏற்றுக்கொண்டோமோ, எதை வழிபட்டோமோ, இறைவன் எனக்கு அறிவித்ததை வழிபட்டோமோ, அதன்படி வாழ்கின்றோமோ, இது வழிபாடு. நம்முடைய வாழ்க்கை தான் வழிபாடு. தனியாக வழிபாடு ஒன்று இல்லை. நம்முடைய வாழ்க்கை நன்மையில் விரும்பியதாக, நன்மையை ஏற்றுக்கொண்டதாக இருக்க வேண்டுமே. தெளிவோடு அந்த காரியத்தை நான் செய்ய வேண்டுமே. எனக்கு தெரியவில்லை, சொன்னார்கள் செய்கின்றேன் என்று கூறாமல் என்ன செய்கின்றேன் என்பதை நான் அறிந்து செய்ய வேண்டுமே. வழிபாடு செய்கின்றோம், இறைவனை வழிபாடு செய்கின்றோம். வாழ்க்கை தான் வழிபாடு. யார் விளங்கி கொண்டு மறைவானவற்றை ஏற்றுக்கொண்டு தங்களுக்கு இறக்கப்பட்டதையும் தங்களுக்கு முன்பாக இறக்கப்பட்டதையும் ஏற்றுக்கொண்டு யார் வாழ்கின்றார்களோ, யார் தங்களுக்கு கொடுக்கப்பட்டதிலிருந்து கொடுத்து வாழ்கின்றார்களோ அவர்கள் வாழ்க்கை வழிபாடாகும். இந்த வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மையை வாய்ந்தது. ஒவ்வொருவருக்கும் தேவைகளை இறைவன் அறிவிக்கின்றான். நாம் எதை வழிபட வேண்டும் என்று அறிவிக்கின்றான். எங்கள் இறைவனே, உன்னை வழிபடும் வழிமுறைகளை எங்களுக்கு அறிவிப்பாயாக என்ற அந்த இறை வாக்கிற்கேற்ப ஒவ்வொருவருக்கும் வழிபடுதல் தங்களுடைய தேவைகள் அறிவிக்கப்படுகிறது. அந்த தேவைகளை கொண்டு அவர்கள் தங்கள் வாழ்க்கையை அமைக்கிறார்கள், வழிபாடு செய்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் தனித்தனி. ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருந்தாலும் 10 பேர் இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் வழிபாடு தனித்தனியானது. வழிபடுதல், ஒவ்வொருவரும் தங்களுடைய இறைவனை வழிபடுகிறார்கள்.
மனிதர்கள், இவர்கள் மனிதர்கள், இவர்கள் நேர்வழியில் இருப்பவர்கள். இவர்களை இறைவன் தேர்ந்தெடுக்கின்றான். யார் வழிபடுகிறார்களோ, பின்னர் தங்கள் வாழ்க்கையை வழிபட்டதின் வழி அமைக்கின்றார்களோ, இவர்கள் நேர்வழியில் இருக்கிறார்கள். அவர்கள் அல்லாஹ்வையும் நம்பிக்கை கொண்டோரையும் ஏமாற்ற நினைக்கின்றார்கள். யார்? நிராகரிக்கக்கூடியவர்கள். தங்களுடைய மனதில் வழிபடுதலை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், வழிபடாதவர்கள், வழிபாடு மட்டும் செய்யக்கூடியவர்கள். பிறருக்கு கூறப்பட்டதை ஏற்றுக்கொண்டவர்கள் வழிபாடு செய்கிறார்கள். கூறப்பட்டவர்களையும் அவர் காணவில்லை, சொன்ன செய்தியும் அவர்கள் அறியவில்லை, நன்மையா தீமை என்று அறியவில்லை. இவர்கள் வழிபாடு செய்யக்கூடிய இவர்கள், அவர்களை பற்றி அறிவிக்கின்றான். அவர்கள் ஏமாற்ற நினைக்கின்றார்கள். தங்களுடைய உள்ளத்தில் உணர்வாக அறிவிக்கப்படுவதையே அவர்கள் ஏமாற்ற நினைக்கின்றார்கள். தங்களுக்கு அறிவிக்கப்படுவதையே ஏமாற்ற நினைக்கிறார்கள். தெளிவாக ஒன்று தெரிகிறது, அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு என்னுடைய இறைவன், என்னை படைத்தவன், சகலவற்றையும் படைத்தவன், வானங்கள் முதலாக பூமி வரையிலும் சகலத்தை படைத்தவன் எனக்கு உணர்வில் அறிவிக்கின்றான். அதற்கு மாறாகச் செய்து மர்மையை நாளைய வாழ்க்கையில் நான் நன்மை சம்பாதித்து விடலாம் என்று எண்ணுகிறார்கள். இவர்கள் ஏமாற்ற நினைக்கிறார்கள். தங்கள் உணர்வையே ஏமாற்ற நினைக்கிறார்கள். தங்கள் படைத்தவனையே ஏமாற்ற நினைக்கிறார்கள். இவ்வாறு நான் வழிபாடு செய்தால், என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்து கொண்டால் எனக்கு கிடைத்துவிடும். ஏமாற்றினால், மனதில் இல்லாததை நான் செய்தால் அதை கொண்டு யாரை திருப்திப்படுத்த? உங்களுடைய மனதில் அறிவிக்கப்படுகிறது, அதற்கு மாறாக செய்வது உங்களை நீங்கள் ஏமாற்றிக் கொள்வது. ஆனால் அவர்கள் படைத்தவனையே ஏமாற்றுகிறோம் என்று கூறுகிறார்கள். இவர்கள் எதை வழிபாடு செய்கின்றார்களோ அது அவர்களுக்கு அழகாக காட்டப்பட்டு இருக்கிறது. அவர்கள் எதை வழிபடுகின்றார்களோ அதையே ஏமாற்ற நினைக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் தம்மைத்தாமே ஏமாற்றிக் கொள்கிறார்களே தவிர வேறில்லை. எப்படி உணர்வில் அறிவிக்கப்படுகிறது, நீங்கள் உங்கள் உணர்விற்கு மாறாக நீங்கள் ஏமாற்றுகிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும், உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்கிறீர்கள் என்று இறைவன் இப்பொழுது செய்தியை அறிவிக்கின்றார். செய்தி அறிவிக்கப்படும் போது புரிகிறதா நமக்கு என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கு. இறைவனுடைய செய்தி நமக்கு அறிவிக்கப்படும் போது புரிகிறதா நமக்கு? நாம் யார் ஒருவரையும் ஏமாற்றுவதல்ல, நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கின்றோம். ஆனால் நாம் ஒரு படி மேலாக நம்மை படைத்தவனையே ஏமாற்றுகிறோம் என்று வேறு நினைக்கிறார்கள் என்று இறைவன் கூறுகின்றான். அவர்கள் அல்லாஹையும் நம்பிக்கை கொண்டோரையும் ஏமாற்ற நினைக்கிறார்கள். இவன் நல்லவனாக இருக்கின்றான், சொல்வதையெல்லாம் ஏற்றுக்கொள்வான் என்று நினைக்கிறார்கள்.
நம்பிக்கை கொண்டவர்களை. ஆனால் அவர்களோ தங்களுடைய இறைவனின் அந்த உணர்வை நம்பிக்கொண்டு கொள்பவர்கள். இறை உணர்வு ஒவ்வொரு நேரமும் அறிவித்து கொண்டே இருக்கிறது. ஒரு மனிதன் நம்மிடம் வந்து நல்ல விதமாக இருக்கின்றான், நல்ல விதமான உண்மைகளையும் நன்மைகளையும் பேசுகின்றான், ஏற்றுக்கொண்டோம். மற்றொரு முறை அதே மனிதன் வேறு விதமாக தவறான எண்ணம் கொண்டு, கேடான எண்ணம் கொண்டு நம்மிடையே பேசுகின்றான். முதல் நாள் அவனை சந்திக்கும் பொழுது நல்ல மனிதனாக இருக்கின்றான் என்ற எண்ணம் ஏற்படுகிறது. அவனும் நினைத்துக் கொள்கின்றான், நம்மை நல்ல மனிதனாக அவன் ஏற்றுக்கொண்டான், நாமும் நல்ல விதமாக செய்தோம், அவன் இப்பொழுது நம்மை நல்ல விதமாக ஏற்றுக்கொண்டான், நல்ல மனிதனாக ஏற்றுக்கொண்டான், நாளை இவனை ஏமாற்றலாம் என்று எண்ணம் கொண்டு மறுநாள் வரும் பொழுது நம்பிக்கை கொண்டவர்கள் உணர்வை பின்பற்றுகிறார்கள். இப்பொழுது அவர்களை கவனிக்கிறார்கள். நேற்று நடந்ததை கொண்டு அல்ல, இன்று நம்மோடு இந்த நிமிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்கின்றார் என்று உணர்வை கவனிக்கக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது அவர்கள் இறைவனை வழிபடுகிறார்கள். இறை வழிபடுதல் தொடர்ச்சியாக நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. அது இறை உணர்வு சதா நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது. நேற்றைய நிகழ்ச்சியை கொண்டு அல்ல, நேற்று நல்ல விதமாக இருந்தான் இன்று மாறிவிட்டான் என்று நேற்றைய நிகழ்ச்சியை கொண்டு அல்ல, இன்று நம்மோடு எவ்வாறு நடந்து கொள்கிறான் என்று பார்ப்பார்கள். ஒவ்வொருவரையும் நம்பிக்கை கொண்டவர்கள் சதா உணர்வுடன் கான்சியஸ், இறை உணர்வுகளில் நிலைத்து இருப்பார்கள். இப்பொழுது என்னுடைய இறைவன் என்ன அறிவிக்கின்றான் எனக்கு இந்த காட்சியின் வாயிலாக, இந்த செய்தியின் வாயிலாக என்னுடைய இறைவன் என்ன அறிவிக்கின்றான் என்பதை அவர்கள் கவனித்த வண்ணம் இவர்கள் ஒருபோதும் குறை கூற மாட்டார்கள். என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று கூற மாட்டார்கள். இறைவன் அறிவிக்கின்றான், நம்பிக்கை கொண்டோரை ஏமாற்ற நினைக்கின்றார்கள். ஆனால் அவ்வாறு அவர்கள் செய்வது தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளுதல் என்பதை இறைவன் நமக்கு அறிவிக்கின்றான், நம்பிக்கை கொண்டவருக்கு அறிவிக்கின்றான். நமக்கு என்று கூறும் பொழுது யார் வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு, வழிபடக்கூடியவர்கள் அனைவருக்கும், உணர்வை வழிபடக்கூடிய அனைவரும் நாம். ஆனால் யார் நிராகரிக்கிறார்களோ அவர்கள் தம்மை தாமே ஏமாற்றிக் கொள்கிறார்களே தவிர வேறில்லை. எனினும் அவர்கள் உணர்ந்து கொள்வதில்லை. இதை அவர்கள் உணர்ந்து கொள்வதில்லை. ஏனென்றால் அவர்கள் தங்களையே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். அதை உணரும் சக்தி அவர்களுக்கு இல்லை. நான் ஏமாற்றுவது என்னைத்தானே தவிர இன்னொருவரை அல்ல, படைத்தவனையும் அல்ல என்பதை அவர்கள் உணர முடியாதவர்களாக இருக்கிறார். அவர்கள் உணர்ந்து கொள்வதில்லை. உணர்ந்து கொண்டால் இவ்வாறு அவர்கள் செய்ய மாட்டார்கள். ஒரு மனிதனை ஏமாற்றுவது என்னை நானே ஏமாற்றுவதாகும். மனிதனை ஏமாற்றுவதே என்னை நான் ஏமாற்றிக் கொள்வதற்கு சமமாக இருக்கும் பொழுது என்னை படைத்தவனை நான் ஏமாற்றுவது என்பது அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை என்று இறைவன் நமக்கு சாட்சியம் கூறுகின்றான்.